அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், அஞ்சு இது மாதிரி, அதாவது கும்பம் கலசம் மாதிரி ஒரு அஞ்சு போட்டுட்டு சுற்றி அவுட்லைன் மாதிரி போட்டுட்டு அதுக்குள்ளே ஃபைவ் ஃபைவ்ஸ் அப்படி போடணும்னு இந்த இதில் போட்டுட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் ஃபைவ் டைம்ஸ் எழுதுங்க அப்படின்னு நான் போட்டிருந்தேன். அது ஒரே ஒரு நாள் தான், இன்றைக்கி நைட்டுக்குள்ளேயே நாளைக்கு காலையில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணிடலான்னு போட்டிருந்தேன். அதை போடுங்க சிம்பிளாக. எனக்கு அதெல்லாம் மற்றதெல்லாம் நிறைய எப்பவுமே பண்ணுற மாதிரி விஷ்ணு சஹஸ்ராம் படிக்குது, நைட்டெல்லாம் இது இருக்குதுன்னா இப்போ நான் சொல்ல போகிறத நீங்கள் பண்ணலன்னா பரவாயில்ல. ஆனால் ஓ மாதம் மாதம் வர ஒவ்வொரு வளர்பிறை ஏகாதசியில் இதை நீங்கள் பண்ணலாம். இது குயிக்காக முடிஞ்சிடும். ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்கின்ற ஒரு விஷயம். அது எப்படின்னா, நான் உங்களுக்கு எழுதி காட்டல, நான் இப்படி சொல்லும்போதே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா பெட்டராக இருக்கும். ஏன்னா இது வந்து நாளைக்கோ நாலு நாளைக்கோ இல்லை, இப்போது பரமபத வாசல் திறக்கிறதுக்குள்ளே இதை ப நிறைய நைட்டெல்லாம் முழிச்சுன்னு இருக்குதோ இல்லை ப நைட்டு பன்னெண்டு வரைக்குமாவது முழிச்சுன்னு இருப்பாங்கல்ல, அதுலேயாவது இதை பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஸ்லோகங்கள் கூடவே இதை நீங்கள் பண்ணிடலாம். இது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. எப்படின்னா, இப்போ நம்ம ஓம் முருகா போற்றினா ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகுது. அதே தான் இப்போ நீங்கள் எதுவுமே எழுதாமல் வெறும் நம்பர் மட்டும், ஆனால் ஒன் டூ த்ரீ போட்டு எழுதணும். ஒன் போட்டுட்டு இந்த ஃபைவ் ஃபைவ்ஸு ஃபைவ் ஃபைவ்ஸ் எழுதும்போது ரொம்ப வாய்க்குள்ளேயே, ஏன்னா ரொம்ப சத்தமாக சொன்னீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நேரத்துக்குள்ளே நாக்கு பிழறும். அதனால் முணுமுணுத்த மாதிரி five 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 அப்படி சொல்லிட்டு ஃபுல்லாக எத்தனை முறை, ஆயிரத்தி நூற்றி பதினோரு முறை. ஏன்னா நீங்கள் ஆயிரத்தி எட்டு முறை எழுதுனா கூட்டினா ஒன்பது வரும். இதில் வந்து நீங்கள் அதுக்காக வேண்டி உங்களுக்கு வந்து பத்தாயிரத்தி நூற்றி பதினொன்று எழுத சொல்ல முடியாது, அஞ்சு வரணுன்றதுக்காக. அப்போ நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஆயிரத்தி நூற்றி பதினொன்று பண்ணிட்டு எழுதும்போது மட்டும் ஒன் டூ த்ரீ போடும்போது ஆயிரத்தி நூற்றி பதினொன்றாவது வரும்போது மட்டும் அந்த லெவனுக்கு நடுவில் ரெண்டு டாட் வச்சுங்க, ஐஃபன் மாதிரி வச்சுங்க. அப்போ லெவன் லெவன்ன்ற மாதிரி ஆகிடும் அது உங்களுக்கு. அந்த நான் ஒன்று சொல்லியிருக்கேன் பாருங்கள், ஒரு ஃபுல்லாக வந்து குடுவை மாதிரி போட்டு கலசம் மாதிரி போட்டு அதுக்கு நடுவுலையும் லெவன் லெவன் தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த ஏகாதசின்றது பதினோராவது இது உங்களுக்கு, அது பதினோராவது திதி, அதுவும் கணக்கு வருது. ரெண்டாவது பிரபஞ்ச நம்பர் தான் பதினொன்று பதினொன்று. அதனால் அது வந்து இந்த ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்யே ஆயிரத்தி நூற்றி பதினோரு முறை போடணும். ஆனால் ஆயிரத்தி நூற்றி பதினொன்றாவது முறை மட்டும் நீங்கள் எழுதும்போது, அதாவது ஆயிரத்தி நூற்றி பத்து, ஆயிரத்தி நூற்றி ஒன்பது, ஆயிரத்தி நூற்றி பதினொன்று எழுதும்போது மட்டும் அதுக்கு நடுவில் ஐஃபன் போட்டு லெவன் லெவன் அப்படின்னு போட்டுடுங்க. போட்டுட்டு ஆயிரத்தி நூற்றி பதினோராவது முறை அந்த ஃபைவ் ஃபைவ் ஃபைவ், அதாவது ஐந்து ஐந்துகள் ஒவ்வொரு முறையும் ஒன்று போட்டு ஐந்து ஐந்துகள், இரண்டு போட்டு ஐந்து ஐந்துகள் சொல்லிகிட்டே five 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 இந்த ஆயிரத்தி நூற்றி பதினொன்று லெவன் லெவன் என்ற கான்செப்டில் அது எழுதி முடிச்சுட்டு அஞ்சு முறை உங்கள் வேண்டுதல், ஏதாவது மெயின் வேண்டுதல் ஒன்று இருக்கும், ஒரு முக்கியமான வேண்டுதல் இருக்கும், அதை அஞ்சு முறை. ஏன்னா இது கடவுளை நோக்கி இருக்கிறதுனால இதை முடிஞ்ச மாதிரி வேணாம், உங்களுக்கு நடந்து முடிஞ்ச மாதிரி வேணாம், உங்களுக்கு வந்து வேண்டுதலாகவே அதை எழுதுங்க.
அது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த கான்செப்ட் ரொம்ப நீங்கள் கொஞ்சம் பெருசாக விவரித்து வேண்டனா கூட பரவாயில்ல. ஆனால் அஞ்சு முறையும் ஒரே பேட்டர்னில் அதை கேளுங்க. இது ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக இதை நம்ம வீழ்ச்சிட்டு இருக்கிற ஒரு டைமாகவும் இருக்குது. நம்ம பரமபத வாசல் திறந்துட்டா கூட பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு காலையில் ஆறுக்குள்ளே பண்ணால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயமா இருக்கும். இப்போ நீங்கள் இப்போத்துலேருந்து ஆரம்பித்து நாளைக்கு காலையில் ஆறு மணிக்குள்ளே இந்த விஷயத்தை, இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தை பண்ணிட்டு பாருங்கள். அந்த நீங்கள் ஏற்கனவே நான் நிறைய சொல்லிட்டு வரேன் இல்லைங்களா, க்ரீன் கலரில் எழுதுறது, three six nine three six nine three six nine சொல்லிவிட்டு அதை அப்படியே வந்து ஒன்பது முறை உங்கள் வேண்டுதல் எழுதுறதுலாம், இந்த கான்செப்டெல்லாம் ஒன்று ஒன்றா நீங்கள் பண்ணிக்கிட்டே வரீங்கல்ல, அதில் ரொம்ப ஒரு சூப்பரான விஷயமா இது இருக்கும். இது நீங்கள் இப்போ தொடங்கிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது அடுத்த மாதம் வர வளர்பிறை ஏகாதசியில் நீங்கள் இந்த நைட் டைமில் தான் எழுதணும்னு கிடையாது. அந்த ஏகாதசி டைம் இருக்கிற நேரத்தில் எழுதுனா போதும், எதனா ஒரு நேரம். ஆனால் இந்த சமயம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை மாதம் மாதம் நீங்கள் எழு பண்ணலாம், ப பண்ணலாம். ஆனால் இந்த டைம் நீங்கள் தொடங்கிடுங்க அத்தை, இது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அது சொல்ல வேறு சொல்கிறீங்க வாயில், ஆயிரத்தி நூற்றி பதினோரு முறை நீங்கள் ஃபைவ் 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 சொல்வீங்க, அதுவும் பெருமாளுக்குரிய நாளில். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு அந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு இருக்கும் பாருங்கள். அப்புறம் அதை நீங்கள் வந்து வேண்டுதலாக ஒரே ஒரு ஃபைவ் டைம்ஸு அது கீழே இது எழுதி முடிச்ச உடனே பண்ணிவிடுவீங்க. அந்த லெவன் லெவனை மட்டும் ஆயிரத்தி நூற்றி பதினொன்றுன்னு போடாமல் லெவன் பக்கத்தில் ஒரு இது போட்டுட்டு டாட் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு லெவன் போட்டு லெவன் லெவன் என்ற கான்செப்டில் முடிச்ச மாதிரி பண்ணிவிடுங்கன்னு சொல்கிறேன். இது நான் பண்ண போகிறேன் இப்போ. இப்போ நம்ம இன்னையிலேருந்து இப்போத்துலேருந்து வந்து நாளைக்கு மதியம் வரைக்குமோ இல்லை முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி நாளைக்கு நைட் வரைக்குமோ அந்த அரிசி இதுவும் எடுக்காமல் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு ஃப்ரூட்ஸே, ஏன்னா இன்றைக்கி தான் நான் வந்து ஒரு மாஸ்டர் செக்கப் மாதிரி போயிட்டு வந்தேன். சுகரும் அதிகமாக இருக்குது. சாப்பிடாம வெறும் ஃப்ரூட்ஸுக்கு சாப்பிட்டாலும் இன்னும் அதிகமாகவும் தெரில, ஒன்றும் புரியல. ஆனால் நான் வந்து ஃப்ரூட்ஸு எதனா சாப்பிட்டுக்கிட்டு அப்படி காலையில் இது வரைக்கும் தள்ளிட்டு ம நாளைக்கு மதிய நேரமும் கொஞ்சம் அப்படி, ஏன்னா நாளைக்கு மதியம் வந்து வரைக்கும் கிருத்திகை இருக்குது, முருகரும் பெருமாளும் இணைஞ்சு வருது பாருங்கள் இந்த வருஷம் நமக்கு. இப்போ இந்த ஃபைவ் ஃபைவ் தொடங்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு கந்த சஷ்டி சொல்கிறதோ ஏதாவது, நான் க அப்பயே முடிச்சிட்டேன். கிருத்திகை டைம்லேயே இரு மத்தியானம் ஆரம்பிச்சது போய் நான் வந்து வேல்மாறல், முத்தைத்தரு, அதுக்கப்புறம் வந்து இது சண்முக கவசம் அதெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து ரெண்டுமே பெருமாள் முருகது ரெண்டும் வரணுன்றதுக்காக ஒரு கந்த சஷ்டியும் சொல்லி விஷ்ணு சகஸ்ரநாமமும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபைவ் ஃபைவ் முடிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நேரம் முழிச்சுட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவேன். நீங்களும் இந்த இந்த ப்ராசஸ்லேயே நிறைய பாட்டுங்கள்லாம் பாடுவீங்களே, இப்போ அந்த ப்ராசஸ்லேயே ஸ்லோகம் சொல்லும் போதே இதையும் பண்ணி முடிச்சுடுங்க எழுதி. இதுக்கு கலர் கான்செப்ட்லாம் இல்லை. அந்த நம்பர் நீங்கள் இந்த மாதிரி இந்த வைகுண்ட ஏகாதசி சமயத்தில், ஏகாதசி சமயன்றது இந்த மிட் நைட் சமயத்துலேருந்து காலையில் ஆறுக்குள்ளே இது எதானா ஒரு சமயத்தில் நீங்கள் எழுதுறதே பெரிய விஷயம். இது நீங்கள் எழுதி முடிச்சுறதே உங்களுக்கு ஒரு பயங்கரமான அற்புதமான பிரபஞ்ச சக்தி ஈர்த்து கொடுக்குற விஷயமா இது இருக்கும். பெருமாளுக்குரியதா இது. இதே மாதிரி ஒரு கான்செப்டை நான் சிவராத்திரி சமயத்தில் அப்போ சொல்கிறேன். அப்போ அது சிவனை நோக்கி இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த பெருமாளை நோக்கி பண்ண வேண்டிய விஷயத்தை இப்போ நீங்கள் பண்ணிவிடுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் இது வந்து நம்மளுக்கு இருக்குது. சில சமயம் அந்த மார்கழியில் அதுலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்திருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வேறு வருது இல்லைங்களா உங்களுக்கு. அதனால் இரண்டாவது வந்து ரெ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்றது ஒன்பது வருது இல்லை, ஒன்பதும் வந்து பிரபஞ்ச நம்பர் த்ரீ சிக்ஸ் நைன் வேறு இல்லைங்களா உங்களுக்கு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன வருஷம்லாம் நம்மளுக்கு அந்த எயிட் கான்செப்ட் இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாகவே நைன் கான்செப்டில் இருக்குது உங்களுக்கு. அதுவும் பிரபஞ்ச நம்பர் உங்களுக்கு த்ரீ சிக்ஸ் நைனில் one one of the number. அதெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த வைகுண்ட ஏகாதசி அந்த இதில் வந்து பெருமாளை நோக்கின அந்த பரமபதம்ன்றதே வந்து என்னன்னா, அந்த நம்ம வந்து ஒரு பாம்பு வந்து இறக்கி விட்டுரும் நம்மளை. லைஃப்பில் வந்து பல சாபங்களும் தோஷங்களும் பொறாமைகளும் தீய சக்திகளினுடைய விளைவாக நம்மளை பாம்பு வந்து நம்மளை ஏற விடாமல் இறக்கி விட்டுட்டா கூட பக்கத்துலேயே ஒரு ஏணி மேலே வரைக்கும் ஏற்றி விட்டுடலாம். அப்படி ஒரு விஷயந்தான் வந்து நம்ம அந்த கடவுள்களை நோக்கி பண்ணும்போது என்னன்னா, நம்ம அடி பாதாளத்தில் பாம்புனுடைய வால் வழியாக வந்து இறங்கிட்டா கூட நம்ம அந்த ஏணி வழியாக ஏறி முதல் இடத்துக்கு வந்துட முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்டும் இதில் இருக்குது. அந்த வாசல் திறக்கிறது, அந்த சொர்க்க வாசல் திறக்குது, அந்த கான்செப்டும் அதில் இருக்குது. அது பிரபஞ்ச நம்பர், இது நமக்கு பெருமாளுடையது. அந்த அஞ்சுன்றது நம்ம இப்படி எழுதுகிறோம் அப்படின்றதையும் நீங்கள் வந்து நினச்சி இதுக்கு எழுதுங்க. நான் எழுத போகிறேன். இப்போ தானே சொல்கிறீங்க இவ்வளோ அப்படின்னா பிரச்சனை இல்லை. இப்போத்துலேருந்து நீங்கள் காலையில் ஆறுக்குள்ளே எழுதுருவீங்க. மொத்தமாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகலாம். இல்லைன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இல்லை, சாரி, ஒன்றரை மணி நேரமோ ஒன்றே கால் மணி நேரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் ஒரு five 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 அப்படி சொல்லி எழுதுங்க. ஏன்னா ரொம்ப வாய் வாய் விட்டு சத்தமாக சொன்னீங்கன்னா பிழறும் ஒரு கொஞ்ச நே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம். ஏன்னா ஃபைவையே திருப்பி திரும்ப ரிப்பீட் பண்ணுறோம்ல. ஆனால் அந்த முணுமுணுத்து சொல்கிறதே வந்து ஒரு மகா சக்தியாக மாறும் அப்படின்னு நிச்சயமாக சொல்கிறேன். அற்புதமாக நீங்கள் எதிர்பார்க்காத வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ நினச்சி ஏங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் நினச்சி கேட்டதை விட ஒரு அற்புதம் பயங்கரமாக நடக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியும் நம்ம கடவுள் சக்தியும் இணைச்சி நம்ம சொல்கிற இந்த affirmation, attraction, law of attraction இந்த விஷயத்தில் இந்த நம்பர் அப்படின்னு நான் சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.